வந்தே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் எண்பத்தி அஞ்சு. ஈயப்பா கோடிதனம் கேட்டாலும் தான் இல்லறத்தில் இருக்க வைப்பார் துறவு கீயார். பேயப்பா உன் பொருளும் பெரிதோ சொல்லு, பித்தர்கள் என்றெண்ணாதே பொருளை கேட்டால். காயப்பா பொருள் கொடுக்கா தோஷி நீயோ, கஞ்சிக்கு என்னை அலைய வைக்க போதான். நீ எப்பா கொடுத்தலுடன் நான் கொடுப்பேன், நிச்சயமாம் இது கொடுத்தார் பின்னீவேனே. இம்மெய்வழியை முறையாக கற்றுக் கொடுக்கும் குரு உன்னை கோடி ரூபாய் கேட்டாலும் மறுக்காமல் கொடுக்க வேண்டும் அப்பா. உண்மை குரு உன்னை இல்லறத்தில் இருக்க வைத்தே இவ்வழியை சொல்லித் தந்து முறையாக செய்ய சொல்வார்களே என்று துறவு மார்க்கத்தில் செல்ல கட்டாயப்படுத்த மாட்டார். பணத்தாசை என்பது பேயை போன்று உன்னை பிடித்து கொள்ளும். உன் உயிரை விட பணமா பெரிது? உண்மை குரு உபதேசம் தருவதற்கு உடல் பொருள் ஆவியை கொடு என்று கேட்பதால் அவரையும் பணப்பித்தன் என்று எண்ணிடாதே. அவர் கேட்கும் குரு தட்சணை கொடுக்காத தோஷியாக நீ இருக்காதே. உன்னிடம் இருப்பதையெல்லாம் பெற்றுக்கொண்டு உன்னை கஞ்சிக்கு அடைய வைப்பாரோ என்று நினைத்து விடாதே. உடல் பொருள் ஆவியை குருவிற்கு அர்ப்பணித்தால் அந்த உடல் பொருள் ஆவியை உனக்கு அறிவித்து உணர வைப்பார். நிச்சயமாய் நீ இருந்து இது கொடுத்தால் பின் நான் கொடுப்பேன் உண்மையை. பாடல் எண்பத்தி ஆறு. ஈவனே திரிகாலவர்த்தன் தன்னை என்னெதிரில் மண் தின்று போவாருக்கு காவேனோ நானிருந்து முடிப்பதேனோ, கஞ்சி குடி என்று சொன்ன பையனுக்கோ மேவனோ நீ இருவே கீழேதானே, மேலிருந்தோன் கீழிருந்தார் பாவந்தானே.
ஆவனோ நான் உனையும் சேர்த்தால் தோஷம், ஐயையோ குருவென்பான் உன்னுள் நின்றானே. நான் சொல்லிய யோக ஞானத்தை கடைபிடிப்பவர்க்கு முக்காலத்தின் நிகழ்ச்சிகள் யாவையும் நானே காட்டித் தருவேன். இதை மரணமாகி மண்ணுக்கு இரையாக போவோருக்காக சொல்லவில்லை. அம்மனிதர் குலத்திற்கே முன் எதிரில் காவலாக நான் நின்று முழிப்பதை அறிந்து கொள்ளாமல் சாப்பாடு ஒன்றையே குறிக்கோளாக கொண்டிருப்போர் சிறியோர் அல்லவா? நானே மேலான குருவெனவே சொல்லி மேலே சிம்மாசனமிட்டு அமர்ந்து நீ இரு கீழே எனச் சொல்லி உபதேசிப்பதும் அதனை ஞான நிலையடைந்த மேலோனாக இருப்பவன் கீழிருப்பதும் பாவமல்லவா? மனிதர்களை மேலோன் கீழோன் என பிரிப்பது பாவம்தானே. இப்படிப்பட்டவரோடும் நான் சேர்ந்து இருப்பது தோஷமல்லவா? ஐயையோ, இப்படி குருவாக வந்து குதர்க்கம் பேசி திரிவோரை நம்பலாமா? உண்மையில் மெய்குரு சத்குரு என்பதெல்லாம் உன் உள்ளேயே அதுவாக நின்ற மெய் பொருளே என்பதை அறிந்து தெளியுங்கள். பரதேசி பாடல் எண்பத்தி ஏழு. நின்றவனும் வெளியில்லா வெட்கமாவான், நெடுங்காலம் செல்லுமோவென்றெண்ணி கேட்பான். குன்றேற வேணும் நாம் என்றே சொல்வான், குருவென்பான் திருவடியான் குதர்க்கச் சொல்லான். சென்றேற நாம் இருவர் போதுமென்பான், சீவனங்கள் செய்வதற்கோ ஏது கோதான். அன்றாட தொழில் மறந்த சுருதியில்லான், அவன் வயற்றை நிரப்பிட நம்மாலாகாதே. இவ்வாறெல்லாம் வேடமிட்டு பொய் குருவாக வந்து நிற்பவன் தானே இறைவனை கண்டவன் என்று வெட்கமின்றி வெளிப்படையாக பொய்யை சொல்லுவான். நம்மை ஏமாற்றி பணம் பறிக்க எண்ணம் கொண்டு நாம் இமயமலை சென்று கைலாயமலை ஏறப்போகிறோம், திரும்பி வர நெடுங்காலம் ஆகலாம் எனச் சொல்லி பணம் கேட்பான். திருவை அறியாமல் தன்னையே குருவென கூறிக்கொண்டு விதண்டாவாதம் பேசுவான்.
இவனை நம்பி இறைவனை காணும் வழி கேட்டால் என்னோடு வா, குன்றேறி இறைவனை காணலாம் என கூப்பிடுவான். அங்கு போய் சேர்வதற்கு நாம் இருவர் மட்டும் போதும், அதற்கு நிறைய பணம் செலவாகும் என்பான். சரி என நாம் சொன்னால் நம் காசில் வெகு உல்லாசமாக வயிறு நிறைய உண்டு வாழ்ந்து வருவான். இது உழைக்காது உண்டு உயிர் வளர்ப்பதற்கா அல்லது உயிரை அறிவதற்கா என்பதை அறிந்துணராமல் அவனையே உருவாக்கி இருக்கி குருவாகி இருந்து வந்தால் நீ அன்றாடம் செய்து வந்த தொழிலையும் மறந்து கோளுக்கு ஆடும் குரங்கை போல் உன்னை ஆக்கிடுவான். இவன் அன்றாடம் ஆசி பாராத மூடன். உன்னை அடிமையாக்குவானே அன்றி ஆண்டவனை அடையும் வழியை துளிக்கூட காட்டத் தெரியாதவன் இவன் என்பதை அறிந்து கொள். இவன் அன்றாடம் வேளா வேளைக்கு வயிறு நிறைய வை நிறைய வைப்பதற்கே உன்னால் செய்ய முடியாமல் போய்விடும். அறி, உணர், தெளி. அன்பே சிவம், அன்பே சிவம்.